இதுல வந்து ஏன் திமுக பதறுகிறது, நடுங்குகிறது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாங்க. அப்ப திமுக மட்டத்துல, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டத்துல ஒரு பதட்டம் தெரிகிறது. அப்போ வந்து இதுல இந்த பாயிண்ட் தான் எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இது இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம் தான். இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து அப்ஸ்காண்டா இருக்காங்க, சிடிஆர் நிர்மல்குமார் அப்ஸ்காண்டா இருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய பெயர் குறிப்பிட்டு அதுல வந்து அதர்ஸ் அப்படிங்கிற ஒரு காலமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த அதர்ஸ்ல விஜயுடைய பெயர் சேர்க்கப்படலாம் எந்த நேரத்திலையும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தவெக மட்டத்துல இருந்துட்டு இருக்கு. டெல்லிக்கு சென்றதே ஒரு வேலை கிடையாது, 3 முக்கியமான வேலைகள். இங்க ஒன் மேன் கமிஷன் ஆணையம் விசாரணையில இருக்கும் போது இங்க அரசு சம்பந்தப்பட்ட துறைகளை சார்ந்த தலைமைச் செயலாளர் அமுதா IAS தெரிவித்த கருத்துக்கள், அதே நேரத்தில் வந்து ADGP செய்த தெரிவித்த கருத்துக்களை நீதிமன்றத்தில் முன்வைத்தாலே சிபிஐ விசாரணைக்கு போட்டுருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒன் மேன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒன் மேன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களால் போடப்பட்ட ஒரு கமிஷன் தான். நாங்க வந்து Vijay வழக்கு பதிவு பண்ணி தமிழக காவல்துறை கைது செய்யும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அப்போ Vijay கைது செய்வதற்கான முயற்சியில தான் சோ இது சம்பந்தப்பட்ட ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்துட்டு போயிருக்காங்க. இது வந்து லீகல் டீமு கூடயும் ஒரு ஆலோசனையில ஈடுபடுவாங்க. இதை தாண்டி மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் கொடுக்க போகிறார், இந்தந்த ஆதாரங்கள் எல்லாம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சரிடம் கொடுக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த அடிப்படையில் தான் அமித்ஷா அவர்களிடத்துல.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு நெல்லை சிவா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தமிழ்.
ஆதவனுடைய டெல்லி பயணம், இந்த டெல்லி பயணம் சுப்ரீம் கோர்ட்ல அந்த கரூர் விவகாரம் தொடர்பா முறையிட போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதையும் தாண்டி உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கதாகவும் ஒரு சில தகவல் வந்திருக்கு, கூடவே ஆதாரங்களோடு. இது இல்லாமல் நேற்று ஆதவ் சென்ற போது அலுவலர்கள் பணி இதர பணிகளுக்காக சென்றிருப்பதா சில தகவல் சொல்றாங்க. ஆனா சில தகவல் வழக்கறிஞர்கள் டீமோட தனி பிளைட்ல போயிருக்கதா சொல்லப்படுது. இந்த டெல்லி பயணத்தை எப்படி சார் பாக்குறது?
இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய டெல்லி பயணம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் 3 விதங்கள்ல நாம பார்க்கலாம். காரணம் என்ன அப்படின்னா வந்து டெல்லிக்கு சென்றதே ஒரு வேலை கிடையாது, 3 முக்கியமான வேலைகள். நீங்க சொன்னது போலதான் இந்த வழக்கு சம்பந்தமாக டெல்லியில இருக்கக்கூடிய லீடிங் லாயர்ஸ் பாத்தீங்கன்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக போன்ற கட்சிகளுக்கு ஆஜராகக்கூடிய லீடிங்ல இருக்கக்கூடிய லாயர்ஸை சந்தித்து ஆலோசனைகள் பெறுவதற்கு ஒண்ணு. இப்போ இந்த விவகாரத்துல வந்து திமுக பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் நெருக்கடி கொடுக்கக்கூடிய வேலையில தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. இப்போ புஸ்ஸி ஆனந்த் வந்து அப்ஸ்காண்டா இருக்காங்க, சிடிஆர் நிர்மல்குமார் அப்ஸ்காண்டா இருக்காங்க. இந்த எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய பெயர் குறிப்பிட்டு அதுல வந்து அதர்ஸ் அப்படிங்கிற ஒரு காலமும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த அதர்ஸ்ல விஜயுடைய பெயர் சேர்க்கப்படலாம் எந்த நேரத்திலையும் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலும் தவெக மட்டத்துல இருந்துட்டு இருக்கு. இப்படியான சூழ்நிலையில தான் எது போன்ற விளைவுகள் ஏற்பட்டாலும் சட்ட ரீதியாக எதிர்கொள்வதற்கு தவெகவை பொறுத்த வரைக்கும் டெல்லியில அதே நேரத்தில் இந்திய அளவுல பாப்புலரான லீடிங் லாயர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. இந்த அடிப்படையில் தான் அங்க லீடிங் லாயர்ஸ்களை சந்திப்பதற்காக ஆதவ் சென்றிருக்காங்க. இந்த அடிப்படையில முக்கியமான ஒரு லாயரை சந்தித்து பேசியிருப்பதாகவும் இப்ப தகவல்கள் கிடைச்சிருக்கு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திப்பது. ஏற்கனவே இங்க தமிழக போலீஸை பொறுத்த வரைக்கும் சம்மன் அனுப்பியிருக்காங்க, ஆதவ் அர்ஜுனாக்கெல்லாம் சம்மன் அனுப்பியிருக்காங்க. நீங்க அந்த கரூர்ல வேலுச்சாமிபுரத்துல அந்த ஸ்பாட்ல உங்களுடைய தவெகவுடைய ஐடி விங்ஸ் என்னென்ன ஃபுட்டேஜ் எல்லாம் வீடியோக்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறீங்க, இதையெல்லாம் காவல்துறையிடம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும், தவெகவுடைய ஐடி விங்ஸை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து ஏற்கனவே இவங்க கேமராக்கள் மூலமாக பல்வேறு நிலைகள்ல எடுக்கப்பட்டாலும் இதை தாண்டி மக்களிடமிருந்தும் பல வீடியோக்கள் ஃபுட்டேஜ் எல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா பாதிக்கு மேல சோசியல் மீடியாக்களை ஷேர் பண்ணிட்டாங்க. அதாவது வந்து நடந்த சம்பவங்கள் எங்கெங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஷேர் பண்ணிட்டாங்க. இது மட்டுமல்லாமல் ஷேர் பண்ணாமல் வைத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான வீடியோ ஆதாரங்கள் எல்லாமே ஆதவ் அர்ஜுனா எடுத்து சென்றிருக்காங்க.
தற்பொழுது கூட செருப்பு தூக்கி எறிஞ்ச ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு.
செருப்பு தூக்கி எறிந்தது, அதே நேரத்துல வந்து அங்க வந்து கொடூரமான ஆயுதங்களோட ஒரு சிலர் உள்ள வந்திருந்தாங்க. என்ன நோக்கத்துக்காக வந்திருந்தாங்க அப்படிங்கிறதை கடந்து அவர்கள் கத்தி போன்ற ஆயுதங்களோட உள்ள வந்தாங்க. சோ இது சம்பந்தப்பட்ட ஃபுட்டேஜ் எல்லாமே எடுத்துட்டு போயிருக்காங்க. இது வந்து லீகல் டீமு கூடயும் ஒரு ஆலோசனையில ஈடுபடுவாங்க. இதை தாண்டி மத்திய உள்துறை அமைச்சகத்திடம் கொடுக்க போகிறார், இந்தந்த ஆதாரங்கள் எல்லாம் எங்க கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சரிடம் கொடுக்க போறார் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த அடிப்படையில் தான் அமித்ஷா அவர்களிடத்துல அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காங்க. இந்த சந்திப்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஹேமமாலினி தலைமையிலான 8 பேர் கொண்ட எம்பிக்கள் டீம் கரூர்ல வந்து அங்கு பாதிக்கப்பட்ட இடங்கள், பாதிக்கப்பட்ட மக்கள்கள், இறந்தவர்களுடைய வீடுகள், மருத்துவமனையில சிகிச்சை பெறக்கூடிய நபர்களுடைய வீடுகள் எல்லாமே சென்று விசாரணைகள் மேற்கொண்டாங்க. அதன் பிறகு செய்தியாளர்கள் சந்திப்பிலையும் பேசினாங்க. அவங்களும் பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை, விமர்சனங்களை பட்டியலிட்டு போனாங்க. அதுல அவங்க குறிப்பா முன்வைத்தது அங்கே இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ் எஸ்பியா இருக்கட்டும், அதே நேரத்தில் வந்து பாத்தீங்கன்னா கலெக்டரா இருக்கட்டும், எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல, இந்த விவகாரத்தை பாராளுமன்றத்துல நாங்க வந்து உரிமை மீறல் தீர்மானமாக கொண்டு வருவோம் அப்படின்னு கூட தெரிவிச்சிருந்தாங்க. இது நம்ம கடந்த வீடியோல கூட பேசியிருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஹேம மாலினியும் அமித்ஷா அவர்களை ஆதவ் அர்ஜுனா சந்திக்கும் போது அங்க இருப்பாங்க. ஏன்னா இந்த ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய தேசிய கட்சி தலைமையிடம் கொடுத்தாலும் இந்த ரிப்போர்ட் ஹேமமாலினி உள்துறை அமைச்சரிடத்திலையும் கொடுப்பாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவும் அங்கு சென்று கொடுப்பாங்க. அப்போ ஹேமமாலினி அமித்ஷா அவர்களோட இருப்பாங்க. அங்க நடந்த விஷயங்கள் எல்லாமே ஹோம் மினிஸ்டருக்கு தெளிவாக சொல்லப்படும், ஆதாரங்கள் எல்லாமே கொடுக்கப்படும் அப்படிங்கிற தகவல்கள் இருக்கிறது. இந்த அடிப்படையில் தான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க. மூணாவதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா Vijay அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியோடு குறிப்பாக ராகுல் காந்தியோடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி வெளிநாட்டுல இருந்தாலும் அதே நேரத்தில் காங்கிரஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளரை பொறுத்த வரைக்கும் KC Venugopal போன்றவர்களை சந்திப்பதற்காக முக்கியமான தலைவர்களை டெல்லியில சந்தித்து ஆலோசனை பெறுவதற்காக, அதாவது பாத்தீங்கன்னா என்ன காரணம் அப்படின்னா இப்போ டெல்லியில ஆதவ் அர்ஜுனா எது போன்ற மூவை எடுக்கிறாங்க அப்படின்னா இப்போ திமுக அதிமுக போன்ற கட்சிகள் என்ன மூவ எடுப்பாங்க? இப்போ திமுக ஆட்சியில இருக்கிறது, இருந்தாலும் அதே நேரத்தில் ஒரு சில விஷயங்களுக்காக மத்திய பாஜக அரசோடு காய்களை நகர்த்துவாங்க, ஒரு சிலர் மூலமாக ஒரு சில விஷயங்களை முடிச்சுக்குவாங்க. இதுதான் அரசியல். ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்ற நிகழ்வுக்கே ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில டீலிங்குக்காக தான் டெல்லி போறாங்க அப்படிங்கிறது வெளிப்படையாகவே எல்லாருமே பேசுறாங்க. ஏன்னா குறிப்பாக முக்கியமான அமைச்சர்களை அதிகாரிகளை அனுப்பிக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் ஏன் டெல்லி போனாங்க அப்படின்னு. இதே போன்ற ஒரு ஸ்டாண்டை தான் இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா, அதாவது TVK எடுக்கிறாங்க, ஆதவ் அர்ஜுனாவை அனுப்பி வச்சிருக்காங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் பாஜக கூடயும் பேசுறாங்க, இந்த பக்கம் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களையும் சந்திச்சு பேசுறாங்க. லீகல் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த மூன்று விஷயங்களுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு சென்றிருக்காங்க. இந்த மூன்று விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்னு வந்து லீகல் சம்பந்தப்பட்ட விஷயம், திமுக அடுத்து என்ன செய்ய போறது, Vijay மீது கையை வைக்க போறதா அப்படிங்கும் போதுதான் திமுக முன்னாள் MP TK Elangovan அவர்கள் ஒரு முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. இந்த ஒன் மேன் கமிஷன் வந்து என்ன ரிப்போர்ட்டை கொடுக்கறாங்க, இன்வெஸ்டிகேஷனை முடிஞ்சு என்ன ரிப்போர்ட்டை கொடுக்கறாங்க, அந்த ரிப்போர்ட்ல Vijay குற்றவாளி, Vijay மீது வந்து Vijay இன் அடிப்படையில் தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கிறது, Vijay கைது செய்யலாம் அப்படிங்கிற அடிப்படையில இந்த கமிஷன் வந்து ரிப்போர்ட்டை கொடுத்தால் நாங்க வந்து Vijay வழக்கு பதிவு பண்ணி தமிழக காவல்துறை கைது செய்யும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அப்போ Vijay கைது செய்வதற்கான முயற்சியில தான் இப்போ ஈடுபட்டு இருக்காங்களா? ஏன்னா இந்த ஒன் மேன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளுமே குற்றச்சாட்டுகளை முன் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த ஒன் மேன் கமிஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களால் போடப்பட்ட ஒரு கமிஷன் தான். அதே நேரத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒன் மேன் கமிஷன் ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கும் போதான் இந்த பக்கம் வந்து ஏடிஜிபி டேவிட் தேவாசீர்வாதம் அவர்களை பொறுத்த வரைக்கும் பிரஸ் மீட்ல தெரிவிக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா போலீஸ் வந்து அங்க இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபட்டு இருக்காங்க. அப்போ அங்க இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபடக்கூடிய டிஎஸ்பி தலைமையிலான போலீஸ் டீமை பொறுத்த வரைக்கும் எந்த அடிப்படையில இன்வெஸ்டிகேஷன்ல ஈடுபடுவாங்க? ஏற்கனவே ஏடிஜிபி சொன்ன தகவலுக்கு எதிரான முரண்பட்ட நிலையில அவங்க செயல்பட முடியாது. அப்போ ஏடிஜிபியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, எங்க சைடு எந்த மிஸ்டேக்கும் இல்ல, அரசாங்கம் சைடு மிஸ்டேக் இல்ல, முழுக்க முழுக்க தவெக சைடு தான் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லிட்டாங்க. அப்போ அங்கு டிஎஸ்பியை பொறுத்த வரைக்கும் அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா ஏடிஜிபி சொன்னதான் அவங்க சொல்ல போறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு எடுத்துக்கிட்டீங்கன்னா செக்ரட்டரியேட்ல தலைமைச் செயலாளராக இருக்கக்கூடிய IAS Amudha அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா உட்கார்ந்து பிரஸ் மீட்டை வச்சு பேசுறாங்க. முழுக்க முழுக்க தவெக சைடு தான் மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாங்க.
இப்ப திமுக கூட்டணியும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
திமுக கூட்டணி ஒரு பக்கம் பேசுறாங்க. திமுக கூட்டணி பேசுவது அது அரசியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் இங்க இவங்க பேசுற விஷயம் நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். காவல்துறை சைட்லயும் உயர் அதிகாரி ஏடிஜிபி பேசுறாங்க, இங்க தலைமைச் செயலகத்திலையும் செக்ரட்டரியேட் லெவல்ல சீனியர் செக்ரட்டரியேட் லெவல்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் பேசுறாங்க. இந்த பக்கம் வந்து ஒன் மேன் கமிஷன் வந்து விசாரணையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மூலமாக அமைக்கப்பட்ட ஒன் மேன் கமிஷன், இதுதான் ஒரு ஹைலைட்டான விஷயம். இப்போ வந்து நீதிமன்றம் மூலமாக, ஜுடிஷியல் மூலமாக தமிழக அரசாங்கம் ஒரு ரெக்வஸ்ட வச்சு அவங்க ஒரு கமிஷனை ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை நீதிமன்றம் ஃபாலோ பண்ணுவாங்க, வாட்ச் பண்ணுவாங்க. ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் முதல்வர் அவர்களால் உருவாக்கப்பட்டது, அமைக்கப்பட்டது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஏடிஜிபி சொன்ன தகவல்கள், அதே நேரத்தில் வந்து தலைமை செயலகத்துல வந்து தலைமை செயலாளர் IAS Amudha அவர்கள் சொன்ன விஷயங்கள், இதற்கு முரண்பட்டதாக இந்த ஒன் மேன் கமிஷனுடைய ரிப்போர்ட் இருக்க போறது கிடையாது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்த வரைக்கும் Vijay க்கு வந்து ஒரு நெருக்கடியை உருவாக்கும், கைது நடக்கலாம் அப்படிங்கிற நிலையில தான் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அங்க டெல்லியில போய் வந்து காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இதுல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதை தெளிவாக சொல்லிட்டாங்க. அதாவது இந்த ஒன் மேன் கமிஷன் ஒரு பக்கம் விசாரணை நடத்தும் போது இங்க செந்தில் பாலாஜியை விட்டு பேச வைக்கிறீங்க, அதே நேரத்துல வந்து ஏடிஜிபி வந்து பேசுறாங்க, தலைமை செயலகத்துல வந்து தலைமை செயலாளர் அமுதா IAS பேசுறாங்க. அப்படிங்கும் போது இதுல வந்து ஏன் திமுக பதறுகிறது, நடுங்குகிறது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கிறாங்க. அப்போ திமுக மட்டத்துல, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் மட்டத்துல ஒரு பதட்டம் தெரிகிறது. அப்போ வந்து இதுல இந்த பாயிண்ட் தான் எங்களுக்கு சந்தேகம் எழுகிறது அப்படிங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. இது இந்த விஷயத்தை பொறுத்தவரைக்கும் மிக முக்கியமான ஒரு விஷயம் தான். ஏன்னா வந்து தமிழக அரசாங்கம் ஒரு கமிஷன் அமைக்கப்பட்ட பிறகு இது போன்ற வேலைகள் ஈடுபடாமல் இருந்தால் சந்தேகங்கள் எழாது. அப்போ ஒரு கமிஷன் விசாரணை, ஒரு ஆணையம் விசாரணையில இருக்கும் போது ஏன் இவங்க வந்து அரசு சம்பந்தப்பட்டவங்க ஏன் வெளியில வந்து பேசுறாங்க அப்படியே கேள்விகள் உருவாகும் போதான் இப்ப எதிரில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே, தவெகவாக இருக்கட்டும், அதிமுகவாக இருக்கட்டும், பாஜகவாக இருக்கட்டும், அவங்க முன்வைக்கக்கூடியது சிபிஐ இன்வெஸ்டிகேஷன் வேணும் அப்படிங்கிற கருத்துக்களை தான் முன்வைக்கிறாங்க. ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சிபிஐ வந்து டைரக்டா தமிழ்நாட்டுக்குள்ள வர முடியாது. ஏன்னா கடந்த காலங்களை பொறுத்த வரைக்கும் சிபிஐ வந்து அந்த பொதுவாக எல்லா மாநிலத்துக்குள்ளயுமே வந்து விசாரணை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற நிலையில தான் இருந்தாங்க. ஆனா 2018ஆம் ஆண்டு தான் இதுக்கு தடை போடப்பட்டது. குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாஜக ஆளாத மாநிலங்களுக்குள்ள மத்திய அரசாங்கம் சிபிஐ வைத்து விளையாடுகிறது அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ஒரு வழக்க போடுறாங்க. இந்த அடிப்படையில் தான் பாஜக ஆளாத மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சிபிஐ வந்து டைரக்டாக வந்து உள்ள இறங்கி விசாரணை பண்ணுவதற்கான நிலையிலிருந்து வெளியேறலாம் அப்படிங்கிற அறிவுறுத்தல் நீதிமன்றம் முன்வைக்கிறாங்க. இந்த அடிப்படையில் தான் 2023ஆம் ஆண்டு தான் தமிழகம் வந்து அதுல இருந்து வெளியேறாங்க. அதாவது வந்து சிபிஐ டைரக்டா உள்ள வர முடியாது, தமிழக அரசு நம்ம அனுமதி வாங்கி தான் வரணும். அப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் சிபிஐ விசாரணைக்கு வந்து உத்தரவிடணும். இல்லாத பட்சத்துல நீதிமன்றம் உத்தரவிடலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீதிமன்றம் தான் இந்த சிபிஐக்கு உத்தரவிட வேண்டிய நிலையில இருக்கு. டைரக்டா வந்து உள்ள சிபிஐ இறங்க முடியாது. அப்ப நீதிமன்றம் உத்தரவிடணும்னா இப்போ நீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் சிபிஐக்கு உத்தரவு விட்டுருவாங்க, ஆணை பிறப்பிச்சிருவாங்க அப்படிங்கிறத நாம உறுதியா அடிச்சு சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா இங்க ஒன் மேன் கமிஷன் ஆணையம் விசாரணையில இருக்கும் போது இங்க அரசு சம்பந்தப்பட்ட துறைகளை சார்ந்த தலைமைச் செயலாளர் அமுதா IAS தெரிவித்த கருத்துக்கள், அதே நேரத்தில் வந்து ஏடிஜிபி செய்த தெரிவித்த கருத்துக்களை நீதிமன்றத்தில் முன்வைத்தாலே சிபிஐ விசாரணைக்கு போட்டுருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா தமிழக அரசாங்கத்தால தான் ஒரு கமிஷன் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. தமிழக அரசாங்கத்துடைய தலைமைச் செயலாளர்கள் இது போன்ற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க, ஏடிஜிபி கருத்துக்களை முன்வைக்கிறாங்க அப்படின்னா இதுதான் ஆணையம் சொல்ல போறது அப்படின்னா நீதிமன்றம் ஏத்துக்குவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா நீதிமன்ற வாதத்துக்கு சென்றாலே இந்த காரணங்களை எடுத்து முன்வைத்தாலே நீதிமன்றம் சிபிஐக்கு மாத்திடுவாங்க. அப்ப இந்த கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் கூடிய விரைவில் சிபிஐ வந்து விசாரணைக்கு இறங்கும் அப்படிங்கிறதை நாம எடுத்துக்கலாம்.
இப்போ துணை முதலமைச்சர் அவர்கள் ஊர்ல இல்ல, இந்த பிரச்சனை சம்பந்தமா எந்த விதமான கருத்தும் தெரிவிக்கல அப்படிங்கிறத எப்படி பாக்குறது? ஏன்னா சம்பவம் நடந்த அடுத்த நாள் அவருடைய துக்க அனுசரிப்பு எல்லாமே நம்ம வந்து பார்த்தோம். அதன் பிறகு எந்த விதமான சத்தமும் இல்லாம மௌனமா இருக்கிறத எப்படி சார் பாக்குறது?
இல்ல, இங்கதான் ஒரு சந்தேகம் வந்துட்டு இருக்கு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவுல இளைஞர்கள் தான் பெருமளவுல டிவிகேவுக்கு சப்போர்ட்டர்களாக, ஆதரவாளர்களாக, ரசிகர்களாக இருந்து சோசியல் மீடியாக்களை திமுக வந்து ஃபுல்லா அட்டாக் பண்றாங்க, மீம்ஸ் போடுறாங்க, ட்ரெண்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க அமைச்சர்கள் பேசக்கூடிய விஷயம் இது, அதாவது அன்பில் மகேஷ் அழுத விவகாரத்தை கூட எந்த அளவுல ட்ரெண்டிங் பண்ணாங்க, மீம்ஸ் போட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். senthil balaji அவர்கள் நேற்று பிரஸ் மீட்ல பேசிய விவகாரத்தை கூட எந்த அளவுக்கு ட்ரெண்டிங் ஆச்சு, மீம்ஸ் பண்ணி கலாய்க்கக்கூடிய வேலைகளில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். திமுகவுடைய இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடியவர் தான் தமிழக முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் நடக்கும்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழகத்துல இல்ல. சம்பவம் நடந்த உடனே பிளைட் பிடிச்சு வந்தாங்க, பார்த்தாங்க, மறுபடியும் ரிட்டர்ன் வந்தாங்க. பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் உல்லாச பயணத்துல இருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற கருத்துக்களை தான் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படியான ஒரு முக்கியமான நிகழ்வு நடக்கும் போது என்ன காரணத்துக்காக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்க இல்லாம இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கேள்விகள் மிக முக்கியமான கேள்விகளா தான் இருந்துட்டு இருக்கு. அப்போ உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அங்க இருந்து கொண்டு ஏதாவது பிளான் பண்ணக்கூடிய விஷயங்களை ஈடுபட்டு இருக்காங்களா, என்ன செய்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இன்னமும் வெளியே வராத ஒரு தகவலா தான் இருக்கு.
இப்ப இந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தாவக்கியாவனுடைய நிர்வாகிகளினுடைய தலைமறைவு நீடித்துக்கிட்டே தான் இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் எங்க இருக்காருன்னு தெரியல. சிடி நிர்மல்குமார் இந்த மாதிரியான தேடுதல் வேட்டை நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த தேடுதல் வேட்டையினுடைய முடிவு தான் என்ன? இல்ல அதுக்காக தான் இந்த டெல்லி பயணமா?
இல்ல, டெல்லி பயணமே அதான் லீகல் அட்வைஸ் பெறுவதற்கான ஒரு பயணம். ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஏபிக்காக மூவ் பண்ணியிருக்காங்க. ஆனா நீதிமன்றங்கள் வந்து தசரா லீவ்ல இருக்கிறதுனால இன்னும் அந்த மனுக்களை ஏற்றுக்கொள்ளாமல் காலதாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அது அந்த அடிப்படையில தான் இப்போ தலைமறைவா இருந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்மளை கைது செய்தோம் அப்படின்னா இந்த விடுமுறை நாட்கள் ஃபுல்லா வார கணக்குல உள்ள போட்டுருவாங்க. அப்ப ஏபி கிடைத்த பிறகு நம்ம வெளியே வரலாம் அப்படிங்கிற அடிப்படையில தான் சிடிஆர் நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்களை பொறுத்த வரைக்கும் தலைமறைவா இருந்துட்டு இருக்காங்க. இந்த அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் டெல்லி சென்றிருக்கக்கூடிய நிகழ்வு, அங்கு வந்து லீகல் டீம்ல டிஸ்கஸ் பண்ணக்கூடியது, அமித்ஷா அவர்களிடத்தில் டிஸ்கஸ் பண்ணக்கூடியது, இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த இவர்கள் வந்து கைது செய்யப்படாமல் இருப்பதற்கு ஜாமீன் பெறுவதற்கான ஒரு முயற்சி அப்படின்னு சொல்லி எடுக்கலாம். அதாவது முன்கூட்டியே வந்து ஒரு ஏபியை வாங்கிட்டோம் அப்படின்னா கைது செய்ய முடியாது. அப்ப விசாரணைகள் தொடர்ச்சியாக வழக்குகள் மூலமாக செல்லும். அதற்கான ஒரு முயற்சியாக தான் ஆதவ் அர்ஜுனா டெல்லி சென்றிருக்காங்க.
பல விஷயங்கள் பேசணும். நன்றி சார்.
நன்றி.